ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். நம்ம தோட்டத்தை எப்படி பார்க்கலாம். பூஜைக்கு பூ இருக்குது இன்னைக்கு. இருவாச்சி மல்லியிலையும் கொஞ்சம் இருக்குங்க. இது எல்லாமே பெரிய வீடியோவில் தான் அறுவடை பண்ணணும். ஷார்ட்ஸில் வந்து எதுவுமே பேச முடியறதில்ல, டக்குன்னு ஒரு நிமிஷம் முடிஞ்சிருது. பெரிய வீடியோவில்னா கொஞ்சம் எல்லா பராமரிப்பு பற்றி பேசலாம். ஒரு ஸ்வீட் லெமன் ஒன்று பழுத்திருக்கு. தண்ணியுமே காலையில் இப்போ வந்து தான் ஊற்றுனேன். வெப்பு செம்பருத்தி இந்த வருஷம் எனக்கு செவ்வந்தி கையே கொடுக்கலன்னு தான் சொல்லணும். ஒரு செடி நல்லா இருக்குது, மீதி வச்சது எல்லாமே மஞ்சள் கலரில் திரும்ப அப்படியே தான் இருக்குங்க. என்ன காரணம் பெரிய வீடியோவில் சொல்கிறேன். வெ வெள்ளை கலர் ரோஸ்.